ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. So உங்களுக்கே தெரியும், ஃபோர் டேஸ் எகோ வந்து யூடியூப் சேனல் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். சேனலோட நேம் வந்து உன்னை பற்றி யோசி, Think about yourself. எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுறதாலும் உங்களுக்கே தெரியும். This is my mom Padmavathi. இவங்களை நினச்சி தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ நம்ம இன்றைக்கி பார்க்க வேண்டியது என்னென்னா Education, கல்வி. நம்ம பிறந்ததுலேருந்து இறக்குற வரைக்கும் நம்ம கூடவே வர்றது என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம். நம்மளுடைய கல்வி, நம்மளோட படிப்பு மட்டும்தான் நம்ம கூட வரும் கடைசி வரைக்கும். ஸோ படிச்சுக்குங்க, படித்தாதான் எதிர்காலத்துக்கு நல்லது. படிப்பு இல்லைன்னா ஒன்றுமே கிடையாது. ஸோ நம்ம ஒரு எழுதவோ ஒரு படிக்கவோ நமக்கு தெரியணும். டைமை வேஸ்ட் பண்ணாமல் படிப்பில் வந்து நம்ம கான்சன்ட்ரேஷன் பண்ணி நம்ம படிக்கணும். எக்ஸாம் சில பேர் வந்து சொல்லுவாங்க, நான் படிச்சிட்ருக்கேன், எனக்கு மறந்து போயிடுது அப்படின்ட்டு. எக்ஸாம் டைமில் மறந்து போயிடுது அப்படின்னு. இந்த நல்லா படிக்கிறவங்க, ஃபஸ்ட்டு மார்க் வாங்குறவங்கெல்லாம் லிஸ்ட்டில் எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஒரு நாள் கூட அவங்க படிக்காமல் இருக்க மாட்டாங்க. தினமும் படிச்சுட்டே தான் இருப்பாங்க. ஸோ லேசி லேசியாக இருக்க மாட்டாங்க அவங்க. எனி டைம் வந்து படிச்சுட்டு தான் இருப்பாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், எக்ஸாம் டைம் அப்போ மட்டும் ரெண்டு நாளைக்கு முன்னாடி எடுத்து படிப்போம். அவங்க என்ன பண்ணுவாங்க, ரிவிஷன் பண்ணுவாங்க. படித்ததை எக்ஸாம் டைம் அப்போ ரிவிஷன் பண்ணுவோம். ஸோ அப்போ ஈஸியாக இருக்கும் அவங்களுக்கு. படித்ததை எக்ஸாம் டைம் அப்போ ரிவிஷன் பண்ணால் நமக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும் எக்ஸாமில். ஸோ நான் வந்து பத்து எஸ்ஸே இருக்குங்க, பத்து எஸ்ஸேயும் படித்தேன். அதில் நான் ஒன்று படிக்காத விட்டேன், ப பதினொன்றாவது எஸ்ஸே அதுதாங்க வந்தது. என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு ஒரு சில பேர் லக்கில் பத்தில் நான் ஒன்று தான் படித்தேன், அந்த ஒன்று மட்டும்தான் எக்ஸாமுக்கு வந்தது, நான் எழுதி பாஸ் ஆகிட்டேன். படிப்புன்றது இன்ட்ரெஸ்ட்டோடு படிக்கணும். எந்த ஒரு விஷயத்தையும் இன்ட்ரெஸ்ட்டோடு செஞ்சால் தான் நம்மளால் நெக்ஸ்ட் லெவல் பண்ண முடியும். ஸோ படிப்பையும் நான் வந்து லவ் பண்ணி தான் நம்ம வந்து எஜுகேஷனை வந்து படிக்கணும். இன்ட்ரெஸ்ட் இருக்கணும் எந்த ஒரு விஷயத்தையும். ஆமாம், இன்றைக்கி புக்ஸ் எடுத்து வச்சேங்க, இன்றைக்கி படிக்கலாம், நாளைக்கு படிக்கலாம், நாளான்னைக்கு படிக்கலான்ட்டு இப்படியே போயிட்டுருக்குது.
உங்களோட படிப்பை யார் படிக்கிறது? உங்கள் பேரண்ட்ஸா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸா? உங்கள் அம்மா அப்பாவா? கிடையாது. நீங்கள் தான் படிக்கணும். உங்களை பற்றி மட்டும் யோசிங்க. Think about yourself. So யோசிங்க. இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒன்று ஒன்று உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வியூ ஆகும். ஸோ இந்த விஷயம் பிடிச்சிருந்ததுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் எங்களுக்கு நெக்ஸ்ட்டு வீடியோ போடுறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டை கொடுக்கும். Bye bye, see you later. உங்கள் சுகன்யா. பாய்.